கருணாநிதி இதே வேலையை பண்ணுவார். எம்ஜிஆர் வந்தாருன்னா அங்கே கூட்டம் வருது பார், தலைவர் பார், இப்படி பல எம்ஜிஆர் உண்மையிலேயே அவர் வந்து பொன்னிறத்தினால் ஆனவர் போல இருப்பார். வந்தாலே ஒரு நிலவு, 1000 நிலவுகள் ஒன்றாக சேர்ந்து வருவது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்டவர், வசீகரத்தை கொண்டவர் அப்படின்னா, அவர் இப்போ இதுக்குள்ளே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே வராருனாலே அப்படியே ஒரு சூரியன் இறங்கி நடந்து வரா மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு இமேஜ் அவருக்கு இருந்தது. அது கருணாநிதிக்கு கிடையாது. அதை வந்து அப்படியே எம்ஜிஆரோட மேட்ச் பண்ணுற மாதிரி எல்லா கூட்டத்தையும் இவரே ஆளுங்களை செட்டப் பண்ணி, தலைவர் எப்படி பாரு ஜொலிக்கிறார், தலைவர் எப்படி ஜொலிக்கிறார், தலைவர் என்னத்தை ஜொலிக்கிறது, தலைவர் மேலே அப்படியே வெயில் அடிச்சா வேணா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும், வேற என்ன ஜொலிக்கிறது தலைவர். அப்போ இந்த அல்பத்தனம் இருக்குல்ல, இந்த அல்ப புத்தி இந்த குடும்பத்துலேருந்து என்னைக்கா இருந்தாலும் இது போகாது. நான் பல முறை சொல்லுவேன், கருணாநிதி குடும்பத்தை பற்றி நாம் விவரிக்க வேண்டும் என்றால் ஒரு பழமொழி இருக்குது. ஆற்றுல தண்ணி கரை புரண்டு போனாலும் நாய் நக்கித்தான் குடிக்குன்ற மாதிரி தான் இந்த கருணாநிதி கும்பல்.